வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நான்கு அல்லது ஐந்து கதாநாயகர்கள் இணைந்து நடித்த படத்தை பற்றி சொல்ல போகிறோம். அதாவது ஒரு படத்தில் நாலஞ்சு பேர் நடிச்சிருந்தா கூட ஒரு ஹீரோவுக்கு தான் ஒரு ஹீரோவுக்கு தான் முக்கியத்துவம் இருக்கும். மீதி உள்ளவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கம்மியாக இருந்தால் கூட படம் ஃபுல்லாக ஹீரோ கூட ட்ராவல் பண்ணுவாங்க. அவங்களையும் ஹீரோ லிஸ்ட்டில் தான் சேர்க்க முடியும். இது மாதிரி நிறைய படங்கள் இருக்குது. பழைய படங்கள், புது படங்கள்ல நிறைய படங்கள் இருக்குது. உத்தரவின்றி உள்ளே வா, ரவிச்சந்திரன், நாகேஷ், வெண்ணிறாடை மூர்த்தி, கோபு ஆகிய நாலு பேரும் ஹீரோவை நடிச்சிருப்பாங்க. அடுத்து புது வசந்தம், முரளி, ஆனந்த் பாபு, ராஜா, சார்லி ஆகிய நாலு பேரும் ஹீரோவை நடிச்சிருப்பாங்க. சித்தாரா ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க. இது இதுதான் வந்து விக்ரமனுக்கு முதல் படம். அப்புறம் வந்து எம்ஜிஆர் நகரில், இதில் வந்து ஆனந்த் பாபு, விவேக், சார்லி, கண்ணன் ஆகிய நாலு பேரும் ஹீரோவை நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஒரு நல்ல காமெடி படம் அது. அதுக்கப்புறம் வேங்கையின் மைந்தன், இதில் விஜயகாந்த், மோகன், எஸ் வி சேகர், பாண்டியன் ஆகிய நாலு பேரும் க ஹீரோவை நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை வந்து ராமநாராயணன் டைரக்ட் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறம் அதிசய பிறவிகள், இது வந்து பிரபு, கார்த்திக், எஸ் வி சேகர், ஒய்ஜி மகேந்திரன் நாலு பேரும் ஹீரோவை நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து செக்கச்செவந்த வானம், இதில் வந்து அரவிந்த் சாமி, விஜய் சேதுபதி, சிம்பு, அருண் விஜய் நாலு பேரும் ஹீரோ நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை மணிரத்னம் டைரக்ட் பண்ணியிருப்பார். அப்புறம் வந்து வாரிசு, விஜய், சரத்குமார், சாம், ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் வந்து தெலுங்கு ஸ்ரீகாந்த் நாலு பேரும் ஹீரோ நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து முத்தம், அருண் விஜய், சத்யன், நாகேந்திர பிரசாத், அஜயன் நாலு பேரும் ஹீரோ நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை எஸ் ஏ சந்திரசேகர் டைரக்ட் பண்ணியிருப்பார். அப்புறம் வந்து ஊமை விழிகள், இந்த படத்தை வந்து விஜயகாந்த், ஜெய்சங்கர், அருண் பாண்டியன், கார்த்திக், சந்திரசேகர் அஞ்சு பேரும் ஹீரோ நடிச்சிருப்பாங்க. அப்புறம் பஞ்சதந்திரம், கமலஹாசன், ரமேஷ் அரவிந்த், யூகி சேது, ஜெயராம், ஸ்ரீமன் அஞ்சு பேரும் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை கே எஸ் ரவிக்குமார் டைரக்ட் பண்ணியிருப்பார். அப்புறம் இந்து, இதில் வந்து பிரபுதேவா, சரத்குமார், இது போக ஒரு மூணு பேர் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. அப்புறம் வந்து பாலைவனச்சோலை, இதில் வந்து ராஜீவ், சந்திரசேகர், அதாவது வாகை சந்திரசேகர், தியாகு, ஜனகராஜ், அப்புறம் இன்னொருத்தர், மொத்தம் அஞ்சு பேர் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. அப்புறம் கோபுரவாசல் கோபுரவாசலிலே, இதில் வந்து கார்த்திக், நாசர், ஜனகராஜ், சார்லி, அப்புறம் வந்து ஜூனியர் பாலையா அஞ்சு பேரும் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. அப்புறம் ஆனந்தம், மம்முட்டி, முரளி, அப்பாஸ், ஷியாம் கணேஷ் நாலு பேரும் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க.
இந்த படத்தை வந்து லிங்குசாமி டைரக்ட் பண்ணியிருப்பார். அப்புறம் வந்து புன்னகை தேசம், இது வந்து குணால், தருண், தாமு, அம்சவர்த்தன் நாலு பேர் ஹீரோவாக நடிச்சிருப்பாங்க. நாலு அல்லது அஞ்சு ஹீரோக்கள் நடித்த படங்கள் கிட்டத்தட்ட கவர் பண்ணியிருப்போம். வேறு ஏதாவது மிஸ் ஆகியிருந்தால் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதுபோல் செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.